Hi from K G S Tex Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போற சேரீ வந்து காப்பர் சாஃப்டிலேயே ரெட் கலர் சாரீஸுங்க. தொடர்ந்து ரெண்டு வீடியோ யூனிஃபார்ம் செட் சாரீஸ் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் திரும்ப கஸ்டமர் நீங்க கேட்டுட்டு இருக்கிறதுனால ஆஃபர் பிரைஸ்ல இந்த ரெட் கலர் காப்பர் சாஃப்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவை இப்பதான் நீங்க முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம K G S Tex YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே வந்து அப்டேட் வருங்க. அதை பார்த்து நீங்க சேரீ எடுத்துக்கலாம். சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல தான் கொடுப்போம். அதை நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். கீழே நேர்ல வந்து விசிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கீழே நம்ம ஷாப் லொகேஷன் கொடுத்துருக்கு. நேர்ல விசிட் பண்ணி கூட நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாம். காப்பர் சாஃப்டியில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட forty colours ready stock available இருக்கு. நீங்க ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இதுல என்னன்னா நாங்க காட்டுற கலர் இல்லாம உங்களுக்கு இந்த கலர் வேணும், எங்களை கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தா அந்த கலரும் நாங்க ரெடி பண்ணி தரோம். பட் டைமிங் ஆகும். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டைமிங் வச்சு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, வீடியோ பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாருங்க, சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரீயோட ஒன் சைடு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் பார்டர் கொஞ்சம் வந்துருங்க. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துரும். சேரீலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துருங்க. சேரீலேயே டசல் ஒர்க் வந்துரும். சேரீயோட முந்தி டிசைன் இந்த மாதிரி மாங்காவில் வந்துரும், மாங்காய் டிசைன்ல. சேரீயோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ல வந்துரும். இது சேரீயோட பிளவுஸ் டிசைன். சேரீ உடல் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் இருக்கும். இது சேரீயோட பிளவுஸ் டிசைன், இது சேரீயோட டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் இருக்கும். இதுல யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட இப்ப fifty sarees ready stock available இருக்கு. எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே வாங்கிக்கலாம். வேற கலர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நாங்க ரெடி பண்ணி தரோம். அதுலயும் நீங்க எடுத்துக்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல டெய்லியுமே அப்டேட் வரும். அதை பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். ஒரு சேரீனாலுமே ஹோல்சேல் பிரைஸ்லயே வந்துட்டு உங்களுக்கு நாங்க கொரியர் அனுப்பிச்சிருவோங்க.